Hi friends, இன்னைக்கு நம்ம ஃபேவரட் டைரக்டர் ஆதிக் ரவிச்சந்திரனோட பர்த்டே. குட் பேட் அக்லி படத்தை மிகப்பெரிய ஃபேன் பாய் சம்பவமாக கொடுத்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல பிக்கெஸ்ட் பிளாக் பஸ்டராக கொடுத்து நம்ம ஏகே ஃபேன்ஸை மிகப்பெரிய ஹை லெவலில் மாற்றின ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு நம்ம ஏகே ஃபேன்ஸ் சார்பாக ஹாப்பி பர்த்டே விஷஸை கொடுத்துக்கலாம். அண்ட் இன்னைக்கு ஃபுல்லாக நம்ம ஆதிக் ரவிச்சந்திரனுக்கு செம்மையான விஷஸ் போயிட்டு இருக்கு. அண்ட் ஏகே ஃபேன்ஸ் வெயிட் பண்ணுறது ஆதிக் பர்த்டே அதுமா ஏதாவது நம்மளுக்கு ஸ்பெஷல் அப்டேட் கிடைக்குமா? மெயினாக ஏகே சிக்ஸ்டி ஃபோர் அப்டேட். ஏன்னா A K sixty four again Adhik Ravichandran நம்ம தல அஜித் சார் கூட ஒர்க் பண்ணுறாரு. கண்டிப்பாக வேற மாதிரியான சம்பவமாக இருக்கும் இந்த படமும். ஸோ இன்னைக்கு அவரோட பர்த்டே ஸ்பெஷலாக நம்மளுக்கு ஏதாவது ஒரு அப்டேட் கிடைக்குமா அப்படின்னு காலையிலேருந்து செம வெயிட்டிங்கில் இருக்காங்க. ஸோ இன்னைக்கு ஈவினிங்குள்ளே ஏதாவது ஒரு அப்டேட் கிடைக்கும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அஜித் சார் அவரை நம்பி குட் பேட் அக்லி படம் கொடுத்தாரு. அவர் நம்பினதுக்கு ஏற்ற மாதிரி செம்மையான பிளாக் பஸ்டராக கொடுத்தாரு. Scene by scene, frame by frame நம்ம தல அஜித் சாரை வச்சு செதுக்கி செம்மையான ஃபேன் பாய் சம்பவமாக கொடுத்தாரு. குட் பேட் அக்லி படம் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கும்போது அவ்வளோ வெறித்தனமாக இருந்தது, அவ்வளோ கூஸ் பம்பாக இருந்தது எல்லாருக்கும். ஸ்டார்டிங்லேருந்து கிளைமேக்ஸ் வரைக்கும் ஃபேன்ஸ் பயங்கரமாக கத்திட்டு இருந்தாங்க. அப்படி ஒரு மாஸ் செலிப்ரேஷன் நடந்தது குட் பேட் அக்லி படத்துக்கு. ஏகே சிக்ஸ்டி ஃபோரும் அதே கூஸ் பம்ப் குறையாம வேற மாதிரி சம்பவமாக கொடுத்தாருன்னா கண்டிப்பா இண்டஸ்ட்ரியில மிகப்பெரிய டைரக்டர் இவர் தான் அப்படின்னு இன்னைக்கு ஃபுல்லா ஆதிக் ரவிச்சந்திரனை தூக்கி வச்சு கொண்டாடி இருக்காங்க நம்ம ஏகே ஃபேன்ஸ் எல்லாரும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஆதிக் பர்த்டே ஆகுமா நம்மளுக்கு ஸ்பெஷல் அப்டேட் வரும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். அதை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான் பஸ்ஸில் கான் பண்ணுங்க. Thank you friends.